இழுக்கும்போது உள்ளே போயிடுது. அந்த அப்படி ஏன் சொல்கிறாங்கன்னா வந்துக்கிட்டு பாருங்க, ஒரு இடத்துல. வணக்கம் KADAL VENDHAN. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தனுஷ்கோடியில் ஓலக்கரவலைன்னு சொல்கிற கரவலையை தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த இழுத்துக்கிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா, இதுதான் கரவலை. இது என்ன கரவலைனா காவோல கரவலைன்னு ஒரு சைடில் சொல்லுவாங்க. இது ஓலை பனை ஓலையை கட்டி வச்சு இழுக்கிறதுங்க. இது எதுக்கு இந்த பனை ஓலை கட்டுறதுன்னா, ஆதி காலத்துல இருந்தே முரல் மீன்கள் அதிகமாக பிடிக்கிறது தான் இந்த கரவலையில் வழக்கம். இப்போ எல்லா மீனுக்குமே இந்த வலையை வைக்கிறது மாதிரி வந்துட்டாங்க. இப்போ முரல்களும் நிறையா வர்றதில்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த பார்த்தீங்களா ஓலைகளை நிறைய கட்டி, இது எதுக்குன்னா அந்த முரல் அது உளிய ஒட்டியே ஓடி வரும். இப்போ முரல் வளங்களே நிறையா இல்லைங்கிறதுனால ஏதோ வர்ற மீன்களை பூரா வரப்பத்திக்குது. இந்த வலை எந்த மாதங்களில் இழுக்கிறதுனா குறிப்பிட்ட மாதங்களில் தான் சில இடங்களில் இழுப்பாங்க. ஆனால் தனுஷ்கோடியை பொறுத்தளவுக்கு எல்லா காலமுமே வடக்கு தெற்கு புறமாக அந்த படகை கொண்டு போய் இழுப்பாங்க. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள இந்த ஓலக்கரவில் வந்துருமுங்க. நம்ம அதில் என்ன மீன் மாட்டியிருக்குதுங்கிற பார்க்கலாம். தனுஷ்கோடியில் மட்டுமே எந்த டைம்னு கிடையாது, அந்த கரவலை இழுபடும். அப்படி அந்த கரவலையில் போய் எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. கரவலை என்ற சொல்மொழி எப்படி வந்ததுன்னா, அவங்கள்ட்ட கேட்கும் போகும்போது மீனவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கரவலை இழுக்கிறவங்க கரையை நோக்கி பிடிக்கிற காலங்களில் மீன் வர்ற காலங்களில் தான் ஒரு காலங்களில் இழுப்போம். இப்போ வந்துக்கிட்டு வடக்கு தெற்கு வர்றதுனால காற்று முகங்களை கணக்கு பண்ணி கரையிருந்து இழுப்பதுனால தான் முக்கால்வாசி இதை கரவலைன்னு சொல்கிறதுமே அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. கரையே தான் வளைச்சி வச்சுருப்பாங்களாம், ஒரு அங்கே இருந்து தான் வலையை கொண்டு போகிறது, கரை ஓரத்தில் இழுக்கிறதுனால இதை கரவலைன்னு சொல்லப்படுறாங்க. அதில் என்னென்ன மீன்கள் படுன்னு சொன்னால் எல்லா மீன்களும் வரும். ஆனால் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கும்போது நிறைய விலை உள்ள மீன்கள் வரும். ஆனால் எப்போவாவது ஒரு நேரம் தான் அப்படி வரும். இப்போதைக்கு என்ன மீன் வருதுன்னு தெரியல, இருந்தாலும் மடி பக்கத்தில் வருது, பார்ப்போம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வந்துட்டு பாருங்கள், கரையோரமாக என்ன மீன் இருக்கிறதுங்கிற நம்ம போக போக பார்க்கலாம். பெரும்பகுதியாகவே இந்த வலையில் என்ன மீன் ஒன்று சொல்கிறாங்கன்னா, குமுளா மீன், சாலை மீன், இப்படித்தான் உள்ளதுக்கு பார்த்துருப்போம். இப்போ நிறைய அந்த மீன் வளங்கள்லாம் குறைஞ்சதுனால பெரும்பகுதியாக அது என்ன சூவார மீன், இந்த பொடி கெளுத்து குஞ்சு, இந்த மாதிரி மீன் வளங்கள் ரொம்ப குறைஞ்சதுக்கு முன்னாடி கலர் மீன் இதுக தான் நிறைய ஏறுறதாக இருக்குது. விலை உயர்ந்த மீன் குறைவாகவே வருதுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்காவது நிறைய மீன் வரும்னு எதிர்பார்ப்போட இந்த வாங்க வலை கரையை வந்துட்டு கரையை வந்த உடனே அந்த வத்தையை கொண்டு லாக்க போட்டுருவாங்க. இந்த பாருங்க, அந்த வலையிலெல்லாம் கை வலையில மீன் வருது பார்த்தீங்களா? ஆமாம், இந்த மீன் என்னன்னா அப்படியே இழுக்கும் போது உள்ளே போயிடுது. அந்த அப்படி வாய் மாதிரி இருக்கிறதுக்குல இப்போ அப்படியே இழுக்க இழுக்க ஒரு தூர்மடின்னு சொல்கிற இடத்துக்கு அந்த மீனை அப்படியே தட்டி விட்டு கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படித்தான் இப்போ அந்த வலை இழுக்கிறாங்க. என்ன கிடக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு என்ன படி இழந்துக்குன்னு சொல்கிறது ஒரு ஆர்வத்தோடு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை இப்போ நம்மளும் பார்க்க போகிறோம். பாருங்கள், மீன் கிடக்கிறது ஏதோ பெரிய மீன் கிடக்கிற மாதிரி தெரியுது. துள்ளுற பெருமாதியாக துள்ளுங்க, அது ஏதோ ஒரு மீன் கிடக்குது பாருங்க. ஏலா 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 ஏலா. அவங்களுக்கு இந்த அம்பா பாடல்களை பார்க்கறதுக்குமே நம்ம வந்து அவங்க இந்த கரவலை இழுக்க போகும்போது நம்ம போகணும் போலுக்கு. இங்கே ஒரு கடவுரால் மீன் இங்கே மாட்டியிருக்குங்க. நல்ல பெரிய கடவுரால் துள்ளி விளையாடுறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இது ஏன் அவங்கெல்லாம் நிற்கிறாங்கன்னா, இழுத்த களைப்பில் ஒரு பக்கம், இந்த மீன் வந்துக்கிட்டு கொஞ்சம் தெவங்கி ஆறி அந்த மீன்கள்லாம் கொஞ்சம் அமர்ந்துட்டுன்னு சொல்ல போகும்போது அப்புறமா தான் அந்த மீன்களை அழுவாங்க. இப்போ அந்த கரவலை இழுத்துட்டு அவங்கவுங்க களைப்பில் அப்படியே நின்று இன்னும் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த வலைகளை விரித்து வேலை பார்ப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு ஓய்வு டைம். இழுத்து போட்டுட்டு அவங்க ஓய்வு டைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வத்தையில் உள்ள நங்கரத்தை இழுத்து வந்து கரையை வச்சுட்டோம்னா அந்த வத்தை அது வாட்டில் கிடக்கும். அதுக்காக வேண்டி அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மடியை இழுத்த உடனே அங்கிட்டு புறம்பு கூடி ஒரு அடவலைன்னு ஒரு வலை வச்சுருப்பாங்க. அவங்க இப்போ கடலில் அந்த வலையை வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மீன் வந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் சென்று தெவங்கின பின்னாடி மீன்களை அள்ளுறதுக்கு உண்டான நேரத்தை குறித்து அவங்க அள்ளுவாங்க. இப்போ இடவுலையோடு வந்து என்ன செய்வாங்கன்னா, இழுத்து போட்டு கஞ்சி குடிக்கிறவங்க கஞ்சி குடிப்பாங்க, வலையில இழுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த அடவலை, இந்த வலையில இருந்து தப்பிச்சு போகிற மீனுக்குன்னு ஒரு வலை வைப்பாங்க. அதுதான் இந்த வலை. இந்த ரெண்டு பேரும் இழுத்துட்டு போகிறாங்களே, இது வந்து இந்த கரவலையிலிருந்து கொஞ்சம் இந்த இடவெளி உள்ள இடங்கள்லேருந்து போயிடும் அந்த மீனுக்காக வேண்டி இந்த அடவலை வைப்பாங்க. இது வந்து முறையாக இந்த வலை வந்து விடுவலை சொல்கிறது. இப்போ இதுக்காக வேண்டி அடவலைன்னு அந்த வலையை வைப்பாங்க. இப்போ அந்த கை வலையில் உள்ளதுலேயே அவருக்கு தெளிவெடுத்து இந்த மீன்கள்லாம் வலையில் எடுக்கிறக்காண்டி இந்த அண்ணன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரவலை இழுக்கிறதுக்குமே ஒரு ஸ்பெஷாலிட்டியான இடமுங்க தனுஷ்கோடி. உண்மையிலே ஒரு சூப்பரான ஏரியா, பார்க்குறதுக்கும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த தனுஷ்கோடின்னு சொல்கிறது ஒரு கோடியும் கோடி ரூபா கொடுத்துனாலும் பார்க்கக்கூடிய இடம் தான் அந்த இடம். பாருங்க, அங்கிட்டு கடல், இங்கிட்டு ஒரு பள்ளக்கால், இங்கிட்டு ஒரு அந்த லொக்கேஷனே தனியாக இருக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த மீன் எல்லாம் துவங்கிட்டு பற்றிலாம் மடியில் இந்த மீன் எல்லாம் அந்த செத்துரும். செத்த உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா மடிகளை விரித்து அள்ளுறதுக்கு உண்டான நேரத்தை குறிப்பாங்க. அது வரைக்கும் அவங்க கஞ்சி தண்ணி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க இந்த கரவலையில் தான் வாழ்நாள் பூரா அவங்க வாழ்க்கை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. மீன் பட்டாலும் சரி படவிட்டாலும் சரி, இப்போ இங்கே வந்து இழுத்த கரவலையில் என்ன பாடுனா, ஆளுக்கு 150 ரூபா 200 ரூபா கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடவுரால் மீன் மட்டும் வரலைன்னா, அந்த கடவுரால் மீன் வந்தனால ஆளுக்கு 10 300 கிடைக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மை. எத்தனை பேர் நின்று உழைக்கிறாங்க பாருங்க. அதில் பெரும்பகுதியாகவே சில்லறை மீன் தான் அதிகம். நிறைய அந்த சூவார மீன், பொடி வித்தியாசமான இந்த சின்ன சின்ன மீன்கள் தான் அதிகமாக கிடக்குது. அதில் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறது சொறி. இதுதான் வழுக்கு சொறின்னு சொல்கிறது. இந்த சொரியல்லையே வித்தியாசமான சொறிகள் வரும் ஒரு சில காலங்களில். அதில் மாட்டிக்கிற கூடாது. காக்கா சொறின்னு சொல்கிறதெல்லாம் கை விட்டுறக்கூடாது, கையில் கொட்டிடும். கை காலையெல்லாம் கவனமாக வச்சுக்கிறேன்னு. ஆனால் அவர் எடுத்து போகிற சொறி என்ன மீன்னா, எடுத்து போகிற சொறி என்ன சொறினா, அது வந்துக்கிட்டு வழுக்கு சொறி. இப்போ இந்த கடவுரால தூக்கி அங்கிட்டு போட்டாங்களா, இன்னும் மீன்களை வந்து பிறக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்திட்டாங்க. இன்னும் பிறக்குவாங்க. இன்னும் இந்த பிறக்கிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் இப்போ என்ன மீன்கள் பிறக்கிறாங்கன்னா, அதில் கிடக்கிற ஒன்று ரெண்டு பரி மீன்கள் பற்றி புறக்கிட்டு இருக்காங்க. அதில் தெரிச்செடுத்த மாதிரி பிறக்கணும் அந்த கனவா இதுகளெல்லாம் மார்க்கெட்டுக்கு பெரும்பகுதியாகவே இவங்க வந்து மீனை மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு போகிறாங்க. நிறையா ஒரு காலத்தில் படும். அப்போ வண்டி வண்டியாக ஏற்றிட்டு போவாங்க, வியாபாரிகளை கூப்பிடு. இப்போ புறக்கிட்டு 10 கூட 8 கூட இருந்துன்னா குயிக்காக அந்த கரவலையை 10 மணி 11 மணிக்கு இழுக்கிறாங்க காலையில். அந்த வேலை முடிஞ்ச உடனே ராமேஸ்வரம் மார்க்கெட்டுக்கு தான் பெருமதியாக கொண்டு போகிறாங்க. நாங்கள் அந்த பகுதியில் பார்த்ததில்ல. இப்போ இந்த கடவுரால தூக்கி போட்டில் ஒன்று போடுறக்காண்டி இப்போ கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. தூக்கியாச்சு. இப்போ கேமரா வந்துக்கிட்டு வேற ஆள் பிடிச்சிருக்காங்க. நான் வந்து அந்த மீனை தூக்கிட்டு இருக்கிறேன். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்மளும் வீடியோக்காண்டி நம்ம பொய் சொல்லக்கூடாது இல்லையா, வீடியோக்காண்டி தான் நாங்கள் வந்துக்கிட்டு அந்த மீனை தோலில் தூக்கியிருக்கேன். இப்போ அந்த அவங்கள்ட்ட கேட்டு தான் தூக்கியிருக்கேன். இப்போ அதை படகுல ஒன்று போடுறக்காண்டி நான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த படகுல ஒன்று போய் எல்லாரும் அந்த மீன்களை அள்ளி அள்ளி கொண்டு பக்கத்தில் இருக்கிற பிளைவுட் போட்டில் கொண்டு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏற்றி முடிஞ்ச உடனே இன்னும் போட்டு ரன் ஆகும். இது வந்து சப்பாத்தி மீன். இது சப்பாத்தின்னு ஏன் சொல்கிறேன்னா வந்துக்கிட்டு பாருங்க, ஒரு இடத்துல இப்படி வச்சோம்னா சூ மாதிரி இருக்கா இந்த இடம், அப்படியே வச்சுட்டு எடுக்க முடியாதுங்க. இப்போ எடுக்கிற பாருங்க, கிளப்ப முடியாது. நம்ம எப்படியாவது அதை கிளப்புறதா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு பாருங்க, அந்த அளவுக்கு பிடிச்சிக்கிறேன். எதில் போட்டாலும் பிடிச்சிக்கிறேன். நம்ம கிளப்புறதா கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி பிடிச்சிக்கிறேன். இந்த மீனுடைய அதில் ஒரு என்ன சக்தின்னு தெரியல.
எங்கள் இதில் செருப்பு மீன் சொல்லுவாண்ணே.
ஆமாண்ணா, சப்பாத்தி, செருப்பு மீன், இந்த சூ, இந்த மாதிரி தான் சொல்கிறது இந்த மீனை. இதுக்கு பேர் உருளை. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு மாதிரி.
இப்போ மீன்களை வந்துக்கிட்டு கூட கூடையாக புறையை கொண்டு போட்டில் தட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குற மீன் உயிரோடு இருக்க கலவா மீனுங்க, அதுவும் ஒன்று கிடக்கு. இப்போ இந்த கூடையில் இருக்கிறது கனவா புறைக்கி வச்சுருக்காங்க. இதுதான் மடியில் கிடந்ததை ஒவ்வொரு மீன்களையும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக புறக்கிறதுல இவ்வளோதான். கொஞ்சம் காரா மீன் இருக்குது. இப்போ போட்டில் ஏறி எல்லாருமே மொத்தமாக போகிற நேரம் நெருங்கிட்டு எல்லாரும் ஏறி முடிஞ்ச உடனே நம்ம ரன் பண்ண வேண்டியதான் போட்டில் தள்ளிட்டு. இப்போ இவங்க கரவலை இழுத்துலேருந்து நம்ம போகிற இடம் 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரம்னாங்க அரிச்சமுனை. அந்த அரிச்சமுனையில் தான் வந்து அந்த ஒரு கோபுரம் மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கு அங்கிட்டு நம்மளுடைய எல்லைக்கால் பகுதி இருந்தாலும் தனுஷ்கோடி தான் லாஸ்ட்டு. அந்த பகுதியில் தான் இந்த தனுஷ்கோடி மக்கள் தொழில் பார்க்குற இடத்துல தான் இந்த மீன்கள் இறக்கப்படும்.